உங்கள் Sun tv யில் உங்கள் அபிமான அன்பேவா தொடர் இறுதி கட்டத்தை நோக்கி நிப்பான் பெயிண்ட் வழங்கும் அன்பேவா தினமும் இரவு 10:30 மணிக்கு உங்கள் Sun tv யில் காண தவறாதீர்கள். Sun tv யில் ஒளிபரப்பாகிட்டு வருது அன்பேவா தொடர். இந்த அன்பேவா தொடரில் டல்னா டேவிஸ் வந்து ஹீரோயின் நடிச்சிருந்தாங்க. சமீபத்தில் தான் அவங்க இந்த சீரியலை விட்டு விலகி இருந்தாங்க. அவங்க Sun tv க்கு ஒரு புதிய சீரியல் பண்ணி கொடுக்குறாங்க, அதனால விலகிட்டாங்க. இப்போ இந்த சீரியலில் வேற ஒருத்தவங்க நடிச்சிட்டு இருக்காங்க. கதைக்களத்திலுமே ஒரு விறுவிறுப்பு இல்லாமல் தான் போயிட்டு இருக்கு. போதிய டிஆர்பியும் இல்லை, போதிய பார்வையாளர்களும் இந்த சீரியலுக்கு கிடைக்கல. இந்த காரணங்களால இந்த தொடர் வந்து இப்போ முடிவுக்கு வரப்போகுது. ஆமாங்க, கூடிய விரைவில் இந்த சரிகாமா ப்ரொடக்ஷனில் தயாரித்த இந்த அன்பேவா தொடர் கூடிய விரைவில் முடிவுக்கு வர இருக்குது. இதை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி நிறைய சீரியல் Sun tv யில் வரப்போகுது. அதில் அனாமிகா தொடரும் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக பார்க்கப்படுது. ரொம்ப நாளாக ஒளிபரப்பாகிட்டு வந்த இந்த அன்பேவா தொடரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதில் யாரை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றதையும் சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதில் மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க.